என்ன எதுக்காக கைது சொல்லுங்க? அவதூறு என்னங்க? அது இருந்த பாட்டுங்க. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா? எழுதினவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்றீங்க? இப்ப நான் பாடுறேன், எம்எல்ஏ பேர் போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி. போடு போடு பாப்போம், போட்டு உள்ள வை.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி முக்கிய செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியோட மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் குற்றாலத்தில் வச்சு கைது பண்ணியிருக்காங்க. அது ஏன் கைது பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வலைதளத்தில் தேடி பார்த்தோம் அப்படின்னா, ஏன் பாட்டு பாடினதுக்கு போய் கைது பண்ணியிருக்காங்க இந்த ஆளுங்கட்சி. எங்கெங்கேயோ கொலை நடக்குது, சாராயம் குடித்து ஒரு அறுபத்தி ஆறு பேர் இறந்து போயிட்டாங்க. அதுக்கு காரணமான ஆள், முக்கியமான ஆளை இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. அதுக்கெல்லாம் இரும்பு கரம் கொண்டு அடக்காத மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு பாட்டு பாடினாரு அப்படின்றதுக்காக போய் கைது பண்ணியிருக்கீங்களே, இதான் இரும்பு கரம் கொண்டு அடக்கிறதா? ஒரு அண்ணாச்சிலாம் குஷ்பு, நடிகை குஷ்பு அவர்கள்லாம் ரொம்ப அவதூறாக பேசியிருந்தார். அவரெல்லாம் அந்த கட்சியை விட்டு நீக்குனீங்க, அதுக்கப்புறம் திரும்ப அவர் ஏதோ மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு சொல்லி திரும்ப கட்சியில் சேர்த்துக்கிட்டீங்க. நாங்கள் அவதூறு பேசுகிறோமா இல்லை நீங்கள் அவதூறு பேசுகிறீங்களா? ஏங்க, நாங்கள் பாட்டு பாடினதுக்காக கைது பண்ணால் அப்போ அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உள்ளே போனவங்கெல்லாம் ஏன் நீங்கள் கைது பண்ணல? ஒரு பாட்டுக்கே கைது பண்ணுறீங்க. ஒரு மாபெரும் தலைவரை கொலை கொலை பண்ணியிருக்காங்க, அதுக்கெல்லாம் கைது பண்ண மாட்டீங்க. கைது பண்ணி உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலை, பாட்டுக்காக போய் கைது பண்ணணுமா அப்படின்னு தான் எங்கள் கேள்வி. சும்மாவே விட்டுருந்தீங்க அப்படின்னா அந்த பாட்டை நாங்கள் ட்ரெண்டிங் பண்ணாமே இருந்திருப்போம். இப்போ எல்லா பேரும் ஐயோ சாட்டை துரைமுருகன் எதுக்காக கைது செய்யப்பட்டார், பாட்டு பாட்டுக்காக கைது பண்ணியிருக்காங்களா, அப்படி என்ன பாட்டு பாடி அண்ணனை கைது பண்ணாங்கன்னு சொல்லி சமூக சமூக வலைதளத்தில் எல்லா பேருமே தேடிக்கிட்டு இருக்காங்க. நான் முத கொண்டு தேடி பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் அந்த பாட்டை பார்த்தா தெரியுது. அந்த பாட்டை கேட்டு எனக்கே சிரிப்பு வந்துருச்சு. ம் இதுக்கெல்லாம போய் ஒரு கைது பண்ணுவாங்க, அப்போ அது என்ன பாட்டு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆர்வமாக இருக்குமா இல்லையா? வாங்க அந்த பாட்டை கேட்கலாம். அப்படி என்ன பாட்டு தான் பாடிட்டாரு அண்ணன் சாட்டை துரைமுருகன் சொல்லி.
பாட்டை வச்சே ஐம்பது வருஷமா ஓட்டாங்க. ஏங்க, ஏழு ஆண்டுகள் சிறையில் இருந்த எங்கள் தாத்தன் கர்ம வீரர் கிங் மேக்கர் எங்கள் தாத்தன் கர்ம வீரர் காமராஜருக்கு பாட்டு இல்ல. இந்திரா காந்திக்கு முன்னாடி ஒரு தலைவன் தமிழன் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தான்னா அது எங்க தாத்தா காமராஜர் மட்டும்தான். ஏழு வருஷம் ஜெயிலு, பாட்டு இல்ல. காவா காலா லாவியா என்ற இரண்டு கப்பலை வாங்கி வெள்ளைக்காரனை ஓட ஓட விரட்டி அடிச்ச வ உ சிதம்பரனார் ஆறு வருஷம் பாட்டு இல்ல. ஐம்பத்தி மூணு நாள் பாளையங்கோட்டை ஜெயில இருந்து போட்டு பாளையம் கோட்டை சிறையினிலே பாம்புகள் பள்ளிகள் நடுவினிலே அஞ்சாமல் இருந்தது யாரு? அவர்தான் தலைவர் பார். ஆத்தாடி ஆத்தா, ஏன்னா ஐம்பத்தி மூணு நாளுக்கு பாட்டை போட்டு இந்த நாகூர் கனிபானி எங்க தாத்தன் ஒருத்தன் பாட்டை பாடி, எங்க அண்ணன் ஒரு நாள் ரெண்டாயிரத்தி பதிமூணு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, பசுமையா ஞாபகம் இருக்கு. திருச்சி ஏர்போர்ட்டு ஒரு கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க அண்ணன். ஒரு ஒன்பது மணிக்கு ஏர்போர்ட்ல உட்காந்துருக்காங்க. ஏர் ஹோஸ்டஸ்லாம் போயிட்டு இருக்காங்க அப்படி வரிசையா. எங்க அண்ணன் கால் மேல கால் போட்டு உட்காந்து ஒரு பாட்டு பாடினாரு. ஒட்டுமொத்த ஏர்போர்ட்டு மிரண்டுருச்சு. ஐயா சார் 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 சார், என்ன பாட்டு தெரியுமா? என்ன பாட்டு தெரியுமா? கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. அப்ப வரல, அண்ணன் வயசு வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி. சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி. வழக்கு போடுறதா இருந்தா பிக் பிரதர் போடு, பிக் பாஸ் மேல போடு, என் மேல போட்டுறாத. ஏன்னா the song credit goes to Mister Senthamizhan Seeman, our big brother. பாட்டை போட்டு பாட்டை போட்டு நாட்டை ஏமாத்தி அந்த பாட்டு போட்ட கூட்டத்தை ஓட விடுகிற தேர்தலாக இந்த தேர்தல் இருக்க வேண்டும்.